தசாவதாரம் ஒன்று மச்ச அவதாரம் வரலாறு உலகத்தில் தருமம் அழிந்து அதர்மம் ஓங்குகிற சமயம் நான் உலகத்தில் அவதாரம் எடுக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லுகிறார் வைகுண்டத்தை இருப்பிடமாகக் கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார் அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர் தசாவதாரம் ஒன்று மச்சாவதாரம் வரலாறு பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களை பற்றி சுகர் பரீட்சித்து மகாராஜனுக்கு உபதேசம் செய்தார் சுகரை பார்த்து பரீட்சித்து மகாராஜா ஒரு கேள்வி கேட்டார் ரிஷிவேந்தே எதற்காக ஹரிபகவான் ஒரு சாதாரண கர்மவசியனான புருஷனைப் போல உலகத்தாரால் நிந்திக்கப்படக்கூடியதாகவும் தாமச பிறகிருதியாகவும் சகிக்கக்கூடாததாகவும் இருக்கிற மச்சரூபம் தாங்கி அவதாரம் செய்தார் அதற்கு சுகப்பிரம்மர் மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது மச்சாவதாரத்தை மச்சியாவதாரம் என்றும் கூறுவார்கள் இந்த அவதாரம் வேதங்களை அபகரித்துக் கொண்டு பொய் கடலில் ஒழித்து வைத்த சோமுகாசுரனைக் கொன்றது வேதங்களை மீட்டது இந்த அவதாரத்திலேயே மகா பிரளயம் வர ஏழாவது மனுவும் சப்த ரிஷிகளும் மீன் உருகொண்டு தம் உயிர் பிழைத்திருக்க மற்ற எல்லா உலகங்களும் அழிந்து ஒழிந்தன பொங்கிப் பெருகும் கடலில் மூன்று உலகங்களும் மூழ்கின ஹயக்கிரீவன் என்ற அசுரன் அங்கே வந்தான் அவனுக்கு கழுத்திற்கு மேல் குதிரை உருவம் அதனால் அப்பெயர் அவனுக்கு வந்தது பிரம்மா சோர்ந்த தூங்கும்போது அவர் வாயிலிருந்த வேதங்கள் தாமே வெளிவந்து கொண்டிருந்தன இதை பார்த்த ஹயக்ரீவன் தனது யோக சித்தியினால் அந்த வேதங்களை திருடிக் கொண்டு போய்விட்டான் பிறகு அதை ஒளித்து மறைத்து விட்டான் வேதங்கள் இருந்தாலன்றே பிரும்ம சிருஷ்டி இயங்காது உலகத்தில் அறம் ஒழுங்காக நிறைவேற வேதத்தின் துணை அவசியம் எனவே ஹயத்ரீவனால் திருடி மறைக்கப்பட்ட வேதங்களை மீட்பதற்காக பரந்தாமன் மீனாக அவதரித்தான் ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மச்சாவதாரத்தில் சத்தியவிரதன் என்ற பெயருடைய ராஜரிஷி இருந்தான் அவன் நாராயணன் மீது அளவிலா பக்தி கொண்டவன் அந்த ஹரிபத்தன் வேறு உணவு எதுவும் அருந்தாமல் தண்ணீரை மட்டும் உட்கொண்டு ஒரு நோன்பு நோற்று வந்தான் இப்போது நடக்கும் கல்பத்தில் மனுவாக விளங்கும் விவஸ்வரன் இவனே அந்த காலத்தில் திராவிட திருநாட்டின் தேசாதிபதியாக இருந்தான் அவன் ஒருநாள் கிருதமாலா என்ற ஆற்றங்கரையில் அமர்ந்து தன் மூதாதையர்களுக்கு தண்ணீர் இறைத்து அர்க்கியம் கொடுத்து கொண்டு இருந்தான் அர்க்கியம் செய்யும் பொழுது இரு கைகளிலும் தண்ணீரை எடுத்தான் அங்கே கைக்குள் தேங்கிய நீரில் ஒரு குஞ்சு மீன் அழகுற நீந்திக் கிடப்பதை பார்த்தான் பேரழகுமிக்க அந்த மீன் பேசியது ராஜனே என்னை மீண்டும் தண்ணீரில் தள்ளிவிடாதீர்கள் குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும் அச்சம் என்னை பிடுங்கி திங்கின்றது என்றது இதை கேட்டு அகமகிழ்ந்து அந்த மச்சத்தின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தான் ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்திற்குள் மீனை போட்டான் அதை தன் வழிபாட்டு ஆசிரமத்திற்கு எடுத்து போனான் அன்று இரவே அந்த மச்சம் கிடுகிடுவென்று வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது அரசே இந்த இடம் எனக்கு வசிக்க போதாது என்றது மச்சம் சத்தியவிரதன் மீனை கமண்டலத்தில் இருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டான் இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்கப் போதவில்லையே என்று திரும்பவும் கெஞ்சியது மன்னவன் உடனே மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டான் வெகு சீக்கிரமாக வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமர அடைத்து நின்றது அடுத்து அந்த மீனை ஆழமானதும் விரிந்து பறந்ததுமான மடுக்களிலும் ஏரிகளிலும் போட்டான் அங்கும் அது பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது கடைசியாக அதை சமுத்திரத்தில் கொண்டு போடும்போது அந்த மச்சம் சொன்னது ராஜரிஷியே இந்த பெரிய கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கிறது ஆகவே என்னை நீ இங்கே விட்டு விட்டு விடாதே என்று அலறியது உடனே சத்தியவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது பரம்பொருளே ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மயங்க வைக்கிற மாயம் எனக்கு என்ன என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே இப்படி தேவரீர் என்னை விடாமல் பிடித்து வைத்து கொண்டிருப்பதன் காரணம் என்ன நீர் வளர வளர நிச்சயம் ஸ்ரீஹரியேதான் தாங்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன் ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என மச்சாவதார மூர்த்தியை வீழ்ந்து வணங்கி கேட்டான் மச்சம் பதில் சொல்லியது ராஜரிஷியே இன்று முதல் ஏழாம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாகப் போகிறது உலகங்கள் அழியும் நாள் வந்து விட்டது அஞ்சாதே நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கின்றேன் நீ அந்த தோணியில் சமஸ்த மூலிகைகள் பட்பல வித்துகளையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வபலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் மகா தீரனாகச் சஞ்சரிக்கப் போகிறாய் வாயுவால் அலைக்கழிக்கப்பட இருக்கும் அந்த தோணி கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்த கட்டிவிடு அப்படிக் கட்டினால் நான் பிரம்ம தேவனுடைய இராப்பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்து கொண்டு இருப்பேன் அப்போது சப்தரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள் என் உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும் அந்த படகை என் கொம்பில் கட்டச் சொன்னேன் அல்லவா அப்படிக் கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே அந்த பாம்பை எனது சிதலில் கட்டிவிடு அதன் பின்பு நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய் உனக்கு சர்வமங்கலமும் உண்டாகட்டும் என்றார் தர்பாசனத்தில் இருந்தபடி சத்தியவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கிக் கொண்டு இருந்தான் ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது கடல் கரை புரண்டு வந்தது பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை எங்கும் ஒரே தண்ணீர்க்காடு அந்த பொங்கும் நீர்ச்சொழிகளின் ஊடே பரந்தாமன் தங்க திமிங்கல தோற்றத்துடன் காணப்பட்டார் அவர் உடம்பில் கொம்பு போல் ஒன்று நீண்டியிருந்தது சத்யவிரதன் அப்போது சப்தரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறியிருந்த ஓடத்தை பகவான் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தங்க திமிங்கில கொம்பில் கட்டினான் அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்து கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டு இருந்தது அந்த சமயம் பரந்தாமன் ராஜரிஷி சத்தியவிரதனுக்கு மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார் பிரம்மதேசன் நித்திரை காலம் முடிந்தது உலகத்தை கவ்வி இருந்த அந்தகாரம் விலகி ஊடே ஒளி படலங்கள் விரிசலிட்டன ஓயாது பெய்த மழையும் நின்றது பல்கிய உலகில் பொங்கி பெருகிய தண்ணீர் வடிய ஆரம்பித்தது மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார் சத்திய விரதன் அந்நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான் நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவன் அவன் முன்பு பிரத்தியட்சம் ஆனார் மீண்டும் அவர் தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்தபோது தான் வேதங்கள் மறைந்த விபரம் அவருக்கு தெரிந்தது பிரம்மதேவர் ஸ்ரீ ஹரியை நோக்கி தியானம் செய்தார் அதிசமயம் மச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹயக்கிரீவன் ஒழித்து வைத்திருப்பதை அறிந்து வெள்ளத்திற்குள் புகுந்து போனார் ஹயக்கிரீவனை வெள்ளத்தில் கண்டு அவனுடன் போர் புரிந்தார் வேதங்களை மீண்டும் பிரம்மதேவரிடம் கொடுத்தார் மறுபடியும் சிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார் இப்படியாகப்பட்ட கல்பத்தில் சத்தியவிரதன் வைசதமணி என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானான் இந்த மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபத்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் ஞான யோகமும் உண்டாகும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி